புரதம் நம்ம உடலுக்கு மிக முக்கியமான ஊட்டச்சத்துக்கள்ல ஒன்று. இது தசைகளை உருவாக்குவதோடு எலும்புகளை வலுப்படுத்துது, உடலுக்கு போதுமான ஆற்றலை கொடுக்குது. பொதுவா புரதம் அசைவ உணவுகள்ல அதிகம் இருக்கும். சைவ உணவை சாப்பிடுபவர்களுக்கு சைவ உணவுகள்லையும் புரதங்கள் இருக்கு. அதுல ஒரு சில பழங்களை பற்றி பார்க்கலாம். இதுல முதலாவதா ஆரஞ்சு. வைட்டமின் சி அதிகம் இருக்கக்கூடிய ஆரஞ்சு ஒன்று புள்ளி ரெண்டு கிராம் அளவு புரதத்தை கொண்டிருக்கு. இது ஒரு முழு பழத்தை நீங்க சாப்பிடும் பொழுது கிடைக்கும். அதுக்கப்புறமா கொய்யா. ஒரு கப் கொய்யாவில சுமார் நான்கு புள்ளி ரெண்டு கிராம் புரதம் கிடைக்கும். கூடவே இதுல வைட்டமின் சி, நார்ச்சத்து அதிக அளவுல உள்ளது. அதுக்கப்புறமா பிளாக்பெர்ரி. ஒரு கப் பிளாக்பெர்ரியில சுமார் ரெண்டு கிராம் புரதம் இருக்கு. ஒரு கப் ராஸ்பெர்ரியில ஒன்று புள்ளி ஐந்து கிராம் புரதம் இருக்கு. அதுக்கப்புறமா வாழைப்பழம். நடுத்தர அளவிலான வாழைப்பழத்துல ஒன்று புள்ளி மூன்று கிராம் புரதம் இருக்கு. வாழைப்பழத்துல பொட்டாசியமும் இருக்கு. உடற்பயிற்சி செய்பவர்கள் உடற்பயிற்சிக்கு முன்னால வாழைப்பழத்தை சாப்பிடும் பொழுது உடலுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கும். அதுக்கப்புறமா அவகோடா. ஒரு கப் நறுக்கிய அவகோடாவில சுமார் மூன்று கிராம் புரதம் உள்ளது. மசித்த அவகோடாவில நான்கு புள்ளி ஆறு கிராம் புரதம் உள்ளது. புரதத்தை தவிர இதுல கொழுப்பு, நார்ச்சத்து, பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்களும் உள்ளது. கிவி பழத்துல சுமார் ரெண்டு கிராம் புரதம் உள்ளது ஒரு கப்ல. கூடவே இதுல வைட்டமின் சியும் காணப்படுது. வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருக்கக்கூடிய மாதுளையில சுமார் நான்கு புள்ளி ஏழு கிராம் புரதம் காணப்படுது. இனிப்பு சுவை கொண்ட பீச் பழத்துல ஒரு கிராம் புரதம் உள்ளது.